கண்மூடி திறப்பதற்குள் எலும்புக்கூடு மட்டுமே மிஞ்சும் பிரானா மீன்களின் வேட்டை ரகசியத்தை பற்றி பார்க்கலாமா வாங்க. தென் அமெரிக்காவில் உள்ள ஆறுகளிலேயும் ஏரிகளிலேயும் பிரானா மீன்கள் வந்திருக்கிறது. அதாவது அர்ஜென்டினாவின் வடபகுதி, அதாவது முதல் கொலம்பியா வரையிலான பிரதேசத்திலேயும் இந்த மீன்கள் காணப்படுகிறது. இவ்வகை மீன்களில் வந்து வித்தியாசமான இருபது இனங்கள் அமேசான் நதியில வந்து வாழ்கிறதா. அது மட்டும் இல்லாமல் செராசல் மிடாயி என்ற குடும்பத்தை சேர்ந்த பிரானா மீன் இனங்களுக்குள்ள செந்நிற வயிற்று பிரானா என்பவை வந்து பார்த்திங்கன்னா முரட்டுத்தனமானவையா. அதாவது பார்த்தீங்கன்னா செரால்ஸ்மஸ் நற்றேரி என்று வகைப்படுத்தப்பட்டுள்ள இந்த இன மீன்கள் வந்து ஏனையவற்றை விட மிகவும் வலிமையான தாடைகளையும் மிக கூர்மையான பற்களையும் கொண்டிருக்கிறதா. பிரானா மீன் இனங்களை சேர்ந்த பெரும்பாலான மீன்கள் நீளத்தில் வந்து பார்த்திங்கன்னா அறுபது சென்டிமீட்டருக்கு மேல் வந்து வளர்றதில்லை. சில இனங்கள் வந்து வயிற்று பகுதி செம்மஞ்சள் நிறமாகவும் ஏனைய பகுதிகள் வெள்ளை நிறமாகவும் இருக்கும். வேறு சில முற்றாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கருப்பு நிறமானவையும் இருக்கிறது. பிராண மீன்களின் வந்து தலைகள் வந்து பெரிதாகவும் அதாவது மழுங்கியும் இருக்கும். உடல் ஆழமானதாக இருப்பதோடு வயிற்று வால் போன்ற விளிம்புடையதாக வந்து காணப்படுகிறது. இவற்றின் வலிமையான தாடைகளில் வந்து முக்கோண வடிவான கூரிய பற்கள் இருக்கிறது. இரு தாடைகளும் ஒன்று சேரும் போதும் அதாவது கத்திரிக்கோலை போல வந்து நறுக்கக்கூடியனவாக வந்து இந்த இதனுடைய பற்கள் வந்து அமைந்திருக்கிறது. ஆற்றில் வந்து நீர்மட்டம் தாழ்வடையும் வேளையில இவை கூட்டங்களாக இரை தேடி செல்கிறது. ஒரு கூட்டத்தில் நூறிற்கும் மேற்பட்ட மீன்கள் வந்து இருக்கக்கூடும். பெரிய விலங்கு ஒன்றும் வந்து தாக்கப்படும் அந்த சந்தர்ப்பங்களில் தான் பல கூட்டங்கள் ஒன்றாக திரண்டு அந்த விலங்கை வந்து கடித்து வந்து குதறி விடுகிறதாம். பொதுவாக செந்நிற வயிற்று பிரானா கூட்டம் ஒன்றை வந்து சேர்ந்த மீன்கள் வந்து பார்த்தீங்கன்னா பரவி சென்று இரைய தேடுதலில் வந்து ஈடுபடுகிறது. இரை ஒன்று வந்து காணப்பட்டதுமே கூட்டத்தின் அடுத்த உறுப்பினர்களுக்கு ஒளி சைகைகள் மூலம்தான் செய்தி அறிவிக்கப்படுகிறதாம். சைகை கிடைத்ததுமே அனைத்து மீன்களும் பார்த்தீங்கன்னா இரையை நோக்கி திரண்டு தாக்குதலை வந்து ஆரம்பிக்கிறதாம். ஒவ்வொரு மீனும் பார்த்தீங்கன்னா இரையை ஒரு கடி கடிச்சிட்டு ஏனையவற்றுக்கு இடம் கொடுத்து விட்டு அப்பால் செல்லுமாம். இவ்வாறு குறுகிய நேரத்தினுள்ளேயே எலும்புக்கூடு மாத்திரமே எஞ்சும் வரை வந்து இரையை தின்று தீர்க்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த மீன் கூட்டத்திலேயே விலங்குகளை வந்து மிகப்பெரிய உருவம் கொண்ட யானையாக இருந்தாலும் சிறிது நேரத்துல தின்றுவிட்டு எலும்புகளை மட்டுமே வந்து மீதமாக விட்டு சென்று விடுமா. அதாவது அண்மை காலத்துல தான் தென் அமெரிக்காவில் சில பகுதிகளில் வந்து மனிதர்கள் மீதும் வந்து பிரானா மீன்கள் வந்து தாக்குதல் அதிகரித்திருக்கிறதா. தென்கிழக்கு பிரேசிலில் வந்து ஒரு பிரதேசத்துல ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வந்து கோடை காலத்துல இரண்டு வாரங்களுக்குள்ள ஐம்பத்தி இரண்டு தாக்குதல்கள் நிகழ்ந்ததாம். பிரானா மீன் கடிக்கிறதால ஏற்படும் காயம் வட்ட வடிவமாக வந்து குழி போல இருக்கும். பெருமளவு பார்த்தீங்கன்னு சொன்னால் இலையங்களும் குருதியும் இதன் மூலம் இழக்கப்படலாம். ஆறுகளில் வந்து குளிக்க செல்றவங்க வந்து பெரும்பாலும் இது போன்ற தாக்குதலுக்கு ஆளாகிறாங்க. பிரானா கூட்டங்களால் வந்து தின்று தீர்க்கப்பட்ட மனிதர்கள் பற்றிய செய்திகள் அண்மை காலத்தில் பல பகுதிகளிலையும் வந்து அறிவிக்கப்பட்டுள்ள போதிலும் விஞ்ஞானிகள் இந்த செய்திகளை ஏற்றுக்கொள்ள தயங்குகிறார்களாம். மேல் சொன்ன இந்த பிராணாக்களில் வந்து முழுவதுமாக தின்று தீர்க்கப்பட்டவர்கள் பலர் வந்து பார்த்திங்கன்னா மாரடைப்பினாலேயோ நீர் மூழ்கியதாலேயோ இறந்த பின்னரே இந்த பிரானா தாக்குதல் நடைபெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லியும் விஞ்ஞானிகள் வந்து கருதுகிறார்களாம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.